வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்களின் ஸ்ரீ. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, இலங்கையில் யாழ் மாவட்டம். யாழ் மாவட்டத்தில் வந்து காங்கேசந்துறை காங்கேசந்துறை சீமென் ஃபேக்டரிக்கு அருகால மாவோல் என்ற இடத்துல படையினரால் வந்து ஐம்பது வரப்பு ஐம்பது ஏக்கருக்கு மேலே வந்து காணி விடுவிக்கப்பட்டிருக்கு. நீண்ட காலமாக மக்கள் இடம்பெயர்ந்து இந்த காணிக்கு வர முடியாமல், இந்த வீடுகளுக்கு வர முடியாமல் தவித்த மக்கள் இன்றைக்கு வந்து ஐம்பது ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டிருக்கு. அந்த இடத்துல தான் இன்றைக்கு நாங்கள் நிற்கிறோம். இங்கே காணி விடுவிக்கப்பட்டு நீண்ட காலமாக வந்து மக்களுடைய பாவனைக்கு மக்கள் இல்லாமல் இடம்பெயர்ந்து இருந்ததால் இப்போ வந்து படையினர் இந்த ப அதாவது வந்து வீடு காணிகளை கையளிச்சிருக்கணும். அந்த இடத்துல வந்திருக்கிறோம். இந்த சத்தங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். இங்கே வந்து வேலை நடந்து கொண்டோம். அதுக்கு முதல் எங்களுடைய சேனலை பார்க்குற உறவுகள் எங்களுடைய சேனலை நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு ஒரு வெள்ளை தட்டி லைக் பண்ண வேணுமென்று கேட்டுக்கொண்டு எங்களோட காணொலியை பார்க்கணுன்னு பாருங்க உறவுகளை, நாங்கள் காணொலிக்குள்ளே போவோம். அன்பு உறவுகளை, நாங்கள் சொன்னபடி மாவட்டபுரம் மாகொல்லி என்ற இடத்துக்குள்ள நாங்கள் சொன்னபடி வந்துட்டோம். இது நேற்றைய நாளில் வந்து ஒரு தொகுதியான காணி வந்து எங்களுடைய tamil மக்களுடைய காணி வந்து விடுவிக்கப்பட்டிருக்கு. இது வந்து உங்களுக்கு அந்த சரியாக நாங்கள் உங்களுக்கு ஒரு அடையாளத்தை சொல்லலாம்னா, காங்கேசந்துறை என்றால் அது காங்கேசந்துறை ஒரு சீமென் தொழிற்சாலை. இந்த சீமென் தொழிற்சாலை வந்து நீண்ட காலமாக இயங்கி கொண்டிருந்தது. ஆனால் நீண்ட காலமாக வந்து முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக வந்து இந்த சீமென் ஃபேக்டரி வந்து செயல்படாமல் இருக்குது. அது யுத்தம் அனர்த்தத்தின் காரணமாக அது செயலிழந்திருந்தது. இறுதியாக வந்து இந்த சீமென் ஃபேக்டரியை பற்றி நாங்கள் குறிப்பிடுறதா இருந்தால், இறுதியாக தொண்ணூறாம் ஆண்டு வந்து நூறுரூவா ஒரு பேக்கெட் சீமெண்ட் விற்பனையாகிற காலத்தோடு வந்து அது இடம்பெயர்வுகளை சேர்ந்தது. அதுக்கு முதல் வந்து இந்திய அமைதிப்படை இருந்தது. இந்திய அமைதிப்படை புறா இந்த யுத்தங்கள் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. அதோடு தான் உறவுகளை வந்து இந்த ஃபேக்டரிகள் வந்து செயலிழந்து இருந்தது. இன்றைக்கு வந்து இந்த சிமெண்ட் ஃபேக்டரிகளுக்கு அருகாமையில் உள்ள காணிகள் வந்து ஜனாதிபதியினுடைய நல்லெண்ணத்தை வெளிப்படுத்தக்கூடிய மாதிரி இந்த காணிகள் வந்து இன்று விடுவிக்கப்பட்டிருக்கு. ஒரு தொகுதியான காணி விடுவிக்கப்பட்டதால் அந்த விடுவிக்கப்பட்ட பிரதேசத்துக்குள்ளே அந்த காணிக்கு காணி உரிமையாளர்கள் வந்து இருக்கிறோம். அதோட வந்து இந்த படையினரும் வந்து அந்த சிரமதான பணி இந்த காணிகளில் இருந்து வெளியேறுற அதுக்குள்ளே அந்த வெளியேறக்கூடிய அந்த தங்களுடைய பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு வெளியேறி அவசரம் அவசரமாக வந்து வெளியேறி கொண்டிருக்கிறோம். அதை தான் இங்கே பாருங்கள், காங்கேசன்துறையினுடைய சீமென் ஃபேக்டரிகள் வந்து இயங்கப்பட்டு அதுகளுடைய தொழில்நுட்பங்கள் எல்லாம் இவ்வளவு செயலிழந்து போய் கிடக்கு. எங்களால் முடிஞ்ச இந்த பதிவை நாங்கள் தர தாரது தான் இருக்கிற உறவுகளை வாருங்க பார்ப்போம். என்னடா இது ஒரு முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக வந்து கிடைய ஒரு tamil மக்களுக்கு திரும்ப கிடைச்ச ஒரு சொத்துன்னு சொல்லலாம். என்னென்னு சொன்னால் அந்த காணியை விடுவிப்பதற்காக அந்த காணிக்காக மக்கள் வந்து நீண்ட காலமாக பலருடைய விண்ணப்பங்களை கொடுத்து அது தொடர்ந்து வந்து இந்த காணிகள் விடுவிக்கப்படாமல் மாறி மாறி வந்த ஜனாதிபதிகளால் வந்து அது சரியான முறையில் இல்லை. அப்போ இன்றைக்கு இருக்கிற இந்த காலகட்டத்தில் இப்போ இருக்கிற ஜனாதிபதி அவர்கள் இந்த காணியை வந்து மக்களுக்கு வந்து கையளிச்சிருக்கணும். அந்த வகையில் தான் நாங்கள் வந்து இப்போ இதெல்லாம் வந்து tamil மக்களுடைய முழுமையான ஒரு வீடு இல்லம், அதாவது வந்து நிறைய இல்லங்கள் எல்லாம் வந்து இங்கே வந்து இருக்குது. இந்த இல்லங்களில் இல்லங்களை வந்து தான் இன்றைக்கு மக்களுக்கு வந்து கையளிக்கணும். அதே மாதிரி இங்கே உள்ள பாதுகாப்பு படையினரும் வந்து அவசரம் அவசரமாக வெளியேறி கொண்டு தான் இருக்கணும். இப்போ அந்த இந்த காட்சியில் நீங்கள் பார்க்கலாம். tamil மக்களுடைய சொத்துகள் உடைமைகள்ன்றது ஒரு பெருசு, அது யுத்தத்தின் காரணமாக அழிஞ்சு போச்சு. அது வந்து என்ன அஞ்சு பார்க்கல. இதில் பழைய கண்டனர் பட்டி ரெண்டு கிடக்கு. கண்டனர் பட்டியெல்லாம் முக்கி போய் கிடக்கு. இதுகளெல்லாம் அவங்களோட காவலரங்கள் இருந்த இடம். இதில் பாருங்கள், இந்த இராணுவ உபகரணங்கள் இதுகளெல்லாம் பாவிக்கிற தண்ணி டேங்க் தொட்டிகள் இதுகளெல்லாம் கிடக்குது. தண்ணி கேன் இது வந்து பழைய ரயில் பட்டியும் ஒன்று இருக்குது. இந்த அதில் ரயில் பட்டி இருக்குது. இல்லை அதெல்லாம் வீட்டை எடுத்துக்கொண்டு தான் இருக்கணும், எல்லாம் ஏற்றி கொண்டு இருக்கிறாங்க. இந்தியாவில் வந்து எல்லாம் உங்களுக்கு. அப்போ இதில் வந்து எல்லா இடமும் வந்து வேண்ட அந்த இராணுவ தளவாடங்கள் தான் கூடுதலாக இருக்குது. அங்கால எல்லாம் பழைய தண்ணி பவுசர்கள் எரிஞ்ச டேங்குகள், அப்படி அந்த பழைய இரும்புகள் உப்பினதெல்லாம் காணப்படுது. முற்று முழுதாக வந்து விடுபடுது இந்த இடம். இந்த இடம் விடுபட்ட இந்த இடத்தை தான் நாங்கள் காட்டுறோம். இதில் ஒரு மிகப்பெரிய அழகான வீடு இருக்குது. ஒரு பழமை வாய்ந்த வீடு. ஆனால் tamil மக்களுடைய பாரம்பரிய ஒரு வடிவமைப்போடு அமைக்கப்பட்ட ஒரு இல்லம். இந்த இல்லம் வந்து கடந்த முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக இராணுவ ஆக்கிரமிப்புக்குள்ளே காணப்பட்ட ஒரு பிரதேசம். இது காங்கேசன்துறை, வலிகாமம் வடக்கு, இது யாழ் மாவட்டத்தில் வந்து இருக்குது. இந்த இடத்தினுடைய சிறப்புகள் என்னென்னு சொன்னால், இதில் சிறப்பு வந்து இந்த காங்கேசன்துறையினுடைய சீமெண்ட் ஃபேக்டரி தான். அதுக்கு அருகிலே உள்ள இல்லம் கடந்த ஐம்பது ஏக்கர் காணி வந்து நேற்றைய தினம் விடுவிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இங்கே இதில் இந்த கீடர்களையும் வந்து வெட்டி கொண்டு போகிறார்களும் இருக்கணும். இப்போ இந்த நிலையில் நாங்கள் இதில் ஒரு அந்த வீட்டு இந்த இந்த இல்லத்தினுடைய நிலப்பாடு இன்றைக்கு எப்படி இருக்குது, முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மக்களுடைய இல்லம் எந்த அளவு தூரத்துக்கு பாதுகாக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் பார்த்தா சரியான சேத விவரமாக தான் இருக்குது. சேதங்களாக தான் கிடையாது. பாருங்க, இங்கே எல்லாம் உடைஞ்சு கொட்டுடுது. ஆனால் இதில் ஒரு விடயத்தை நாங்கள் குறிப்பிடலாம். இந்த பனைமரம் வந்து நூறு ஆண்டுகள் சென்றாலும் அன்றைய காலகட்டங்களில் பனை மரங்கள் நல்ல வைர மரம் பார்த்து தான் வெட்டி இந்த வீடுகளுக்கு வீட்டு தேவைக்கு பயன்படுத்துவார்கள். அந்த பனைமரம் வந்து உட்காமல் காணப்படுது. ஒன்றுக்கும் நிலைகளும் பிடுங்கி இருக்கணும். ஆனால் அதே மாதிரி ஜன்னல் கதவுகள் எல்லாமே ஒரு பெரிய ஒரு அழகான வீடு தான் வருது பாருங்கள். பழைய காலத்தில் வீடுகள் வந்து நல்ல உயரமாக போடுவேன்டா வெப்பங்கள் குறையக்கூடிய மாதிரி. இது சாமியார மாதிரி ஒரு தட்டு காணப்படுது. ஒரு வித்தியாசமான வடிவமைப்பு இங்கே பாருங்க. இதில் முதல் மீன் தொட்டி கொண்டு இருந்துருக்கு இந்த காணிக்குள்ளே. இப்போ இதெல்லாம் மீன்கள் எல்லாம் இல்லை, ஆனால் இதுக்கு மீன் தொட்டி ஒன்று கட்டி இருந்திருக்கணும். இதுகள் எல்லாமே வந்து நிறைய ரூமுகள். இதில் வந்து இந்த வீடு நல்ல வடிவான தோற்றப்பாடு. என்னென்ன இப்போ எல்லாம் புதுசாக கட்டுற ஆட்கள் எல்லாம் இது முப்பது ஆண்டுகளுக்கு முதலே ஆக்கிரமிப்பில் இருந்தேன்டா, இத்தனை ஆண்டுகளுக்கு முதல் இந்த இல்லம் அமைக்கப்பட்டேன்டா எங்களுக்கு தெரியாது. ஆனால் இப்போவும் வந்து பழைய தோற்றங்கள் வந்து வடிவாக காணப்படுது. காணிகள் எல்லாம் பெரிய பற்றையும் வருடமாக தான் இருக்குது. இதில் வந்து சீமென் பற்றியினுடைய அருகாமையில் நாங்கள் நிற்கிறோம். ஓ அப்போ இதில் வந்து இந்த இந்த இடங்களில் வந்து வீடுகள் எல்லாம் வந்து உடைஞ்சி சேதமாக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இராணுவ ஆக்கிரமிப்பில் இருந்த ஒரு இடம்தான். இனிய இடங்களை நாங்கள் பார்ப்போம். இப்போ மற்ற இடங்களில் போய் பார்த்து இந்த பின்பகுதியை பார்ப்போம். படையினர் சொல்லி நம்ம என்னடா அங்கால விடுபடாத இடங்களை வந்து காணொளி பதிவேற்றம் செய்ய வேண்டாம்னு சொல்லினோம். விட்ட இடங்களுக்குள்ளே வந்து நாங்கள் வந்து இன்றைக்கு இந்த இடங்களை நாங்கள் காட்டுவோம்.
මල්කා මල්කා. ඔව් මල් මල්කා ඉන්නේ මෙතන යටනේ මල්කා.
ඔව් මේක ලොකු ලොකු ඔව් ඔව් ඔව්
ඔව් පෙරිය ලිඳක් තියෙනවා. ඒක දැන් අපි මෙතන විඳින්නේ නෑද මේ ටොයිලට් නේ.
ඔව් මේ කැන්ටින් එක කැන්ටින් කැන්ටින් ලොකු වෝටර් ටැංක් තියෙනවා.
ආ කැන්ටින්ද? ආ කැන්ටින්. ආ අතන ආ අර තියෙන වෝටර් ටැංක්.
ඔව්.
දැන් ඒ රෙද්දෙන් වතුර ගන්න බට.
இதுகளெல்லாம் வந்து பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இது வந்து ஒரு சொல்லிவிடட்டும், இது வந்து ஒரு யுத்தங்களுக்கு பயன்படுத்தப்படுகிற செல் செல் வந்து செல் வார ஒரு இடம்தான். இந்த இடங்கள்ல நிறைய இடங்கள் வந்து பற்றைகளாக தான் காணப்படுது. இதில் இதிலே ஒரு கிணறு ஒன்று இருக்குது, பார்ப்போம் ஒருக்கா பாருங்க. முந்தி எல்லாரும் வந்து அந்த கூடுதலாக வந்து இப்போ தான் அந்த பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் டேங்கை கூடுதலாக மக்கள் போடினோம். ஆனால் இங்கே பாருங்க, இது முந்தியே வந்து இந்த ஒரு இல்லம் அமைச்சால் உடனே வந்து தண்ணி டேங்க் கொண்டு வந்து சீமெண்டில் தான் கூடுதலாக வந்து கட்டியிருக்கும். தண்ணி நல்லா குளிர்மையாக வரும்னு சொல்லியிருக்கு. அங்கே பாருங்க, அது ஒரு இராணுவ காவலரனுக்குரிய பண்ட். இப்போ அந்த பண்டுக்கு தாண்டி அங்கால போதும் அது ஃபேக்ட்ரி தெரியுது. ஃபேக்ட்ரியின் அருகில் தான் நாங்கள் நிற்கிறோம். இது ஒரு எங்களோட உறவுகளுக்கு வந்து மற்றது இதில் நான் ஒரு விஷயத்தை சொல்லலாம். உங்களுக்கு தெரியும், இந்த வயசு கூடின ஆட்களுக்கு எல்லாம் தெரியும் என்னடா, முந்தி இந்த இப்படி கிணற்றோட அருகோட தொட்டி கட்டிவினோம். இதில் தண்ணி அடிச்சிட்டு இதுக்கு விடணும், உடுப்பு அலம்பி இதில் தான் வந்து துவைப்பினோம். இப்போ இதுக்கு ஒரு கல் ஒன்று வந்து உடுப்பு கட்டி அடித்து மினுக்கக்கூடிய மாதிரி இதில் கட்டி இருப்பினோம். அப்போ இதில் வந்து இந்த தொட்டி பெரிய தொட்டி எல்லாம் இருக்கும். இந்த கிணறைய முறுக்கா பார்ப்போம், பாவனை இல்லாமல் தானே இருக்குதோ. ரைட், இங்கே பாருங்க, எவ்வளோ ஒரு வடிவான கிணறு. ஆனால் ஆழம் விழுதுகள் வேரூண்டி கிணற்று கீழே போயிட்டுது. கிணறு கீழே போயிட்டு தண்ணி கலங்கினபடி இருக்குது. இதுகளுக்கு இரும்பு பைப்புகளும் இருக்குது. இனி இப்போ மீள குடியமர மக்கள் வார பொழுது இவைகள் இந்த வீடு வாசல்களை துப்புரவு செய்து இனி பாவிக்கிற பொழுது நல்ல நிலைக்கு வரும். பழைய காலங்களில் கல் பொழிஞ்சி தான் இல்லங்கள் அமைக்கிறவன். இப்போ நாங்களாவே என்னென்னா அந்த காங்கேசந்துறை பற்றின்ற அந்த சில தடயங்களை அதுகளை வந்து காணொலிக்க கொண்டு வர வேண்டாம்னு சொல்லி கொண்டிருக்கிற படையினர். இப்போ நாங்கள் அதுகளை விடுவோம். அதுகளை விட்டுட்டு உங்களுக்கு தெரியும் தான், காங்கேசந்துறை அருகில் வந்து காணி விடுவிக்கப்பட்டிருக்கு. இங்கே பாருங்க, பெரிய டோசருன்ற டயரை போட்டு ஒரு மரத்தை வச்சிருக்கிறேன். மரம் பெருசாயினா அப்புறம் வேரோட தூக்கி டயரையும் பிரட்டி விட்டுட்டுது. மிக அழகான ஒரு சோலையான இடம். எங்களுடைய மக்கள் மிக நிம்மதியாக வாழ்ந்த ஒரு பிரதேசம். ஏதோ ஒரு காரணங்களுக்காக மக்கள் புலம்பெயர வேண்டிய ஒரு துப்பாக்கிய நிலை இருந்தது. அதன் பிற்பாடு இந்த மக்கள் நீண்ட கனவுகளோடு இருந்து இப்போதான் பகுதி பகுதியாக வந்து நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கு. இதில் எவ்வளோ மக்கள் வந்து இன்றைக்கு எங்கே எங்கே இருக்கணும்ன்றது தெரியலை. இருக்கிற மக்கள் வந்து தங்களுடைய உயிருக்காகவும் உடைமைக்காகவும் போராடி கொண்டிருக்கணும் என்றதுதான் குறிப்பிடத்தக்கது. இந்த காணியிலும் ஒரு கிணறு ஒன்று பாழடைஞ்சு போயிருக்கு. ம் பாருங்க, புளிகல்லில் கட்டி இருக்க கிணறு. ஆனால் அந்த கிணறு வந்து அப்படியே பாவனை இல்லாமல் இந்த கல்லுகளோட மழையெல்லாம் சேறுகள் மண்ணுகள் எல்லாம் போய் கிணறையே மூடி விட்டுது. கிணறு மூடப்பட்டிருக்கு.
උඩ පිටින්.
நாங்கள் இதில் உறவுகளை முதலும் ஒரு ஒரு இல்லத்தில் வந்து காட்டினாங்கள். மீன் தொட்டி கட்டப்பட்டிருக்கு, மீன்கள் பண்ணுறதா. இதே மாதிரி அந்த நேரமே இந்த வீடுகளில் ஒரு மகிழ்ச்சியாக இருந்திருக்கிறோம். இதில் வந்து இதில் வந்து இந்த மீன் தொட்டி கொண்டு காணப்படுது பாருங்கள். இதில் நல்ல அழகான இது சிறியது உடைஞ்சி உடைஞ்சிருக்குது. இந்த வகையில் வந்து நாங்கள் இந்த பாடநெறி புத்தகங்கள் மாதிரி இவைகள் இருந்திருக்கிற படையினருடைய புஸ்தகங்கள் தான் இருக்குது. காலால் மிதிக்காமல் நாங்கள் போவோம். இருந்தாலும் இங்கே பாருங்கள் உறவுகளே, நான் தெரியாத ஆனால் முப்பத்தஞ்சு ஆண்டுகளாக இந்த அலுமாரி இங்கே இருந்திருக்குமென்று தான் நான் நினைக்கிறேன். இந்த வீட்டுக்குரிய அலுமாரியில் தான் இது என்னுடைய பாவிக்கப்பட்ட புத்தகங்கள் இருக்குது. அது யார் இவை என்னத்துக்கு பாவிக்கப்பட்டிருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. இருக்கிறத நாங்கள் வந்து உங்களுக்கு அரை மாதிரி இதில் ஒரு அழகான நாங்கள் சாஞ்சு கொண்டு இருக்கக்கூடிய மாதிரியான ஒரு கதிரை. இப்போ எல்லாம் வந்து வேறு வேறு மாடல்களில் வருது. இது பழைய காலத்திலேயே வந்து நல்ல ஒரு டிசைனுகளில் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. ம் நாங்கள் கூடிய வரை வந்து இப்போ நிறைய காணிகள் நிறைய வீடுகள் தானே. அப்போ அந்த வகையில் எல்லா வீட்டையும் நாங்கள் எடுத்து காட்டலை. இன்றைக்கு வந்து இந்த விடுவிக்கப்பட்ட பிரதேசத்தில் இப்படித்தான் வந்து உறவுகளை வந்து இல்லாமல் இருக்குது. இது ஒரு சமையல் கூடமாக இருந்து இருக்குது. இது இப்போ இராணுவத்தினருடைய ஒரு கோல்சர் ஜாக்கெட் இதுக்கு நான் இதை கடந்து போக விரும்பவில்லை. ஆனால் இதை நாங்கள் இதை காட்டுறோம். அதே மாதிரி வேறு உங்களுக்கு வித்தியாசமாக எதுவும் இல்லை. காணிகள் எல்லாம் பற்றைகளாக தான் இருக்கு. நீ அந்த காணி உரிமையாளர்கள் வந்து இதுகளை துப்புரவு செய்து வரணும். இதில் ஒரு வண்டு ஒன்று காணப்படுது. அதே போல் வந்து அங்கால படையினருடைய காவலர்களுக்கு முடிஞ்சவர் என்னடா அங்கால கொஞ்சம் எடுக்க வேண்டான் இருக்கிறோம். சரி, இவ்வளோ காலமாகியும் ஒரு கட்டிடத்தில் ஒரு வெடிப்பு இல்லை என்னடா இந்த காங்கேசன்துறை சீமென்றுக்கு ஒரு தனி பெருமை. என்ன காங்கேசன் சிமெண்ட் தொழிற்சாலையிலுடைய சீமெண்ட் வந்து பாவிக்கிறதால வந்து கட்டிடத்தில் கோபிசம் இல்லாட்டி கூட கட்டிடம் வந்து வெடிக்காத அளவுக்கு அதனுடைய பசைத்தன்மை இருக்குது, வலிமையானது. அது இந்த நிறைய காணிக்கு ஒரு கிணறு இருக்குன்னு தானே, வீடும் இருக்கும். ஆனால் இந்த வகையில் இது பாவிக்காமல் ஒரு சில கிணறுகளை மட்டும் பாவிச்சுட்டு விட்டுட்டினா கிணறுகள் வந்து ஆழமாக வந்து பாழடைஞ்சு போய் தான் இருக்குது. இந்த கிணறு வந்து மிகவும் வந்து சுத்தமான முறையில் அப்போ அந்த காலத்திலேயே மக்கள் இருக்க சீமெண்டால் பூசப்பட்டிருக்கு. பாருங்கள், எவ்வளோ காலம் கடந்தும் கிணறு எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. என்ன பூசி சீமெண்ட் உள்ளுக்குள்ளே எல்லாம் பூசி கிணறு நல்லா சுத்தமாக இருக்குது. ம் சரி, நாங்கள் நல்ல நிறைய வேப்ப மரங்கள், வேம்புகள், புளிய மரம், அரச மரம் என்று ஊட்டிய நல்ல குளிர்ச்சியாக தான் இருக்குது. அப்படி ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. வீடுகள் நல்ல பெரிய வீடுகள். மக்கள் இந்த வாழ்க்கைக்காக, இந்த வாழ்க்கை முறைக்காக ஏங்கின காலங்கள் நிறைய உண்டு. படிப்படியாக மக்களுடைய மன ஆறுதல்கள் இப்போ தான் வந்து இடம்பெறுது.
வணக்கம்.
இது வந்து வலிகாமம் வடக்கு என்ன வலிகாமம் வடக்கு காங்கேசந்துறை தொகுதி.
வலியாம்படக்கு காங்கிரஸ் மாங்கொல்லி.
இது இப்போ நீங்களும் கூட சொந்த காணியில் நிற்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இது கூட இது எவ்வளோ காலத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்திருக்கிறீங்க?
கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு.
நீங்கள் சிறு வயதிலேயே போயிட்டீங்க. இப்போ உங்களுக்கு எத்தனை வயசு?
மிகச்சிறு இப்போ எனக்கு நாற்பத்தி ஏழு.
இப்படி விட்ட உடனே நீங்கள் பார்க்க உங்களோட மனநிலை எப்படி இருக்கு?
நான் எனக்கு முதலே தெரியாது, ஏன்னா மிகச்சிறிய வயதிலேயே இங்கேருந்து போயிட்டேன். இப்போ தான் முதல் வந்து அந்த கற்பனையில் பார்த்த வீடு இப்போ இப்போ தான் அந்த அந்த இதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
நிஜமாக இருக்கு.
கற்பனையும் நிஜமும் ஒரே மாதிரி இருக்குன்றதை ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஒரே மாதிரி. நீங்கள் உங்களுக்கு இப்போ உங்களுடைய அப்பா அம்மா சொல்லியிருப்பினம் தானே, இதுக்கு காணிக்குள்ள வீடு இருக்குது, மரங்கள் இருக்குது, அப்படி என்னத்தை சொல்லியிருப்பினம்? இப்போ நீண்ட காலமாக வராமல் இருந்திருக்கிறீங்க.
அதான் நான் முதல் சொன்னவ, இந்த பக்கத்தில் ஒரு மரம் இருந்தது, வாகை மரம், அங்கால ஒரு கிணறு இருந்ததுன்னு சொன்னவ, அதை அடையாளம் வச்சு தான் ஓரளவு கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருந்தது.
ம் ஆ வந்தேன். இதில் பார்த்ததில் பெரிய சந்தோஷம்.
ஓ
நீ உங்களுக்கு இந்த படையினர் கையளித்திருக்கணும்.
ஆமாம்.
இந்த நிலையில் வந்து நீங்கள் உடனடியாகவே மீள்குடிய வரக்கூடிய மாதிரியான வாய்ப்புகள் இருக்கு.
வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் வேறு இடத்துல நாங்கள் இருக்கிறபடியால் எங்களுக்கு இப்போ இப்போதைக்கு தேவையில்லை.
ஆ காணிகள் சுத்தப்படுத்த வேண்டிய
சுத்தப்படுத்த வேணும், எல்லைகளை அரைக்கப்படுத்த வேண்டிய தேவைகள் இருக்கக்கூடிய, மற்றும்படி உடனடியாக எங்களுக்கு வர வேண்டிய தேவை இல்லை.
ம்
ஆனால் எங்கள்கிட்ட ஊர் எங்கள்கிட்ட காணுகின்ற வழியாக கட்டாயம் நாங்களுக்கு வருவோம், வர வேணும்.
அதான் இப்போ இதில் உங்களுக்கு சொல்லியிருப்பினம் இந்த காங்கேசன்துறையினுடைய சிறப்பு சிமெண்ட் அந்த காலத்தில் வந்து இப்போ அப்போ நீங்கள் இல்லை பற்றிக்கு அருகில் வந்தது பெரிய சந்தோஷம் என்ன உங்களோட.
ஆமாம் ஆமாம். இல்லை, என்னென்னு சொன்னால் கற்பனையெல்லாம் ஃபேக்ட்ரின்றதை கற்பனையெல்லாம் பார்த்து நாங்கள் வண்டை விடிய வரைக்கும் அந்த வாசல் திறந்திருந்தது.
ம்
அந்த வாசலால் உள்ளுக்கு பார்க்கல. அப்போ அந்த காலத்தில் எப்படி இருந்திருக்கின்றது.
ஒரு பல்கலைக்கழகத்தில் உள்ளே நுழைஞ்ச மாதிரியான ஒரு உணர்வுகளை.
ஓ, அதை விட மிக கூடிய, ஏண்டா இல இலங்கையிலேயே மிக முக்கியமான ஒரு பணத்தை ஈட்டி தரக்கூடிய ஒரு நகரமாக இருந்தது இது.
ம்
என்னென்னு சொன்னால் காளி களுத்துறை கூடி அங்கே இருந்து கூடி இங்கே கொண்டு வந்தவ சீமந்தை ஏற்றி கொண்டு போனதை அறிஞ்ச நாங்கள்.
ம் ம்
அப்போ அந்த அந்த அளவுக்கு நாங்கள் ஒரு மிக முக்கியமான ஒரு இடம், பணத்தை ஈட்டி தரக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறோம்ன்றதை நினைச்சு சந்தோஷப்படுறோம்.
எங்களுக்கும் இந்த நினைவு தெரிஞ்ச நாளையிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வந்து நூறுரூவா இறுதியாக வந்து நூறுரூவா சிமெண்ட் விற்க இங்கேருந்து மக்கள் அலையலையாக இடம்பெயர்ந்து வந்தது. நல்ல ஞாபகங்கள் இருக்குது. இப்போ நாங்களும் இன்றைக்கு வந்து இந்த காணிகளை வந்து ஒரு பதிவை மேற்கொள்வது எங்களுக்கும் பெரிய சந்தோஷம். நாங்கள் வீதியால் போகிற நேரமெல்லாம் கவலையாக இருக்கும். பல்லாயிரக்கணக்கான ஆட்கள் வந்து இதில் வேலை செய்த ஆட்கள் ஏழை குடும்பங்களுக்கெல்லாம் நல்ல உதவியாக இருந்த இந்த பேட்டரி.
ஆமாம் ஆமாம். மூன்று ஷிஃப்ட் இருந்தது முந்தி.
ம் சரி, நன்றி அண்ணா.
நன்றி நன்றி.